மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடம் சார்ந்து எத்தனையோ விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வந்தாலும் கூட ஒரு புதிய முயற்சி கிளி ஜோசியத்திலிருந்து எத்தனையோ ஜோதிடம் சார்ந்த விஷயத்தெல்லாம் பார்க்கின்றோம். நம்முடைய நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு தான். குறிப்பாக சொல்ல போனால் சோழி பிரசன்னத்திலிருந்து எத்தனையோ முறைகளை நாம் ஆராய்ந்து பார்த்தாலும் முடிவு என்னன்னா ஒரு நம்பிக்கை. இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது நம் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா என்று கலங்கி நிற்கின்றவர்களுக்கு ஒரு ஆறுதல் தான். அந்த வகையில மாயன் மயன்ல ஒரு அருமையான இது. அந்த நிலையை இப்பொழுது நான் வேறு ஒரு ஜோதிடம் முறையில நாம் அடியெடுத்து வைக்க போகின்றோம். இது நம் வாழ்வுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தரும்.
Maayan mayam நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சனி வந்து வக்ர பயிற்சி அடைகிறாரு. அதை வந்து நம்ம டேரட் கார்டில் மூலமாக வந்துட்டு பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரியான அப்டேட் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா maayan mayam சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வக்ர பயிற்சி வந்து எப்போவுமே நமக்கு ஆல்ரெடி கொடுத்துட்டு இருந்த பலனுக்கு எதிர்ப்புறமாக நடக்கும். ஏன்னா சனி வந்து ஆஹ் எதிர்ப்புறமாக வருவார். இப்போ சனி வந்துட்டு ஆஹ் பார்த்தீங்க அப்படின்னா மீனராசிலேருந்து கும்பராசிக்கு வக்கர பயிற்சி அடைகிறார். கும்பராசிக்கு பாத சனியில வந்துட்டு இருக்காரு. ஸோ எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரிஷப ராசி நேயர்களுக்கு சனி வக்கர பயிற்சியோட பலன்கள். Four of cups, four of swords reverse, six of cups, the high priestess. So இந்த high priestess, four of cups ரெண்டும் என்ன சொல்லுது அப்படின்னா வந்துட்டு நீங்கள் ஷார்ட் டெம்பர் பர்சனாக இருந்தீங்கன்னா டக்கு டக்கு சட்டு சட்டுன்னு கோவம் வரும் அப்படின்ற ஒரு ஆளாக இருந்தீங்க அப்படின்னா பொறுமை ரொம்ப முக்கியம். உங்கள் வார்த்தைகளில் வந்து கவனம் இருக்கணும். ஸோ இந்த உங்கள் வார்த்தைகள் எந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பலன்கள் நல்லா இருக்கும். ஸோ பண வரவில் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. குடும்பத்தினரோட உடல்நிலைகள் வந்து மேம்படும். இப்போ ஏதாவது யாராவது உங்கள் வீட்டில் வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஹெல்த் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ரொம்ப நல்லா இருக்கும்.
சிக்ஸ் ஆஃப் கப்ஸை பொறுத்த வரைக்கும் அது என்ன சொல்லுது அப்படின்னா வந்துட்டு ஒரு புதிய வரவு, உங்க வீட்டுக்கு ஒரு புதிய வரவு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒரு திருமணம் நடக்கலாம், ஒரு குழந்தை பிறப்பு நடக்கலாம், அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கலாம். ஸோ ஒரு பொதி புதிய வரவு அந்த இந்த சனி வக்கர பயிற்சி, அதாவது ஜூன் இருபத்தி ஒன்பதுல இருந்து நவம்பர் பதினஞ்சுக்குள்ள ஒரு நல்ல செய்தி, ஒரு புதிய வரவுக்கான செய்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் அப்படின்றப்ப வந்துட்டு உங்களுக்கு வந்து உங்கள் ஃபேமிலி லைஃப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஒரு மெசேஜ் என்ன அப்படின்றது நம்ம பார்க்கலாம். உங்கள் ஃபேமிலி லைஃப், உங்கள் ரிலேஷன்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஒரு மெசேஜ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, I am grateful for a spiritual lesson. இப்போ ரிஷபராசி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடிலாம் அவங்களோட டைம் ரொம்ப மோசமாக இருந்தது. ஸோ இவ்வளோ நாள் நீங்கள் கஷ்டப்பட்டது, உங்கள் வந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாடம். ஸோ அதுக்கு வந்து கிரேட்ஃபுல்லாக இருங்க, அதுக்கு வந்து தேங்க்ஃபுல்லாக இருங்க. ஸோ அதை வந்து ரொம்ப வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஒரு எஜுகேஷன் சப்போர்ட்டாக நினைங்க. ஸோ அதை யோசித்து நீங்கள் உங்களோட லைஃப்பை வந்து நீங்கள் செட் பண்ணணும். இது வரைக்கும் நீங்கள் பார்த்த தடைகள் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ஒரு பாடம் தான் அப்படின்ற மாதிரி ஒரு மனப்பான்மையை வளர்த்துக்கோங்க, ஆட்டிடியூடை வளர்த்துக்கோங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்கள் லைஃப் கைட் என்ன என்ன மாதிரியான ஆலோசனையை கொடுக்குறாரு இந்த வக்ர பயிற்சிக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். உங்கள் லைஃப் கைடு என்ன மாதிரியான ஆலோசனைகளை கொடுக்குறாரு இந்த வக்ர பயிற்சிக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, taking care of myself is a radical act of love. ஆமாம், செல்ஃப் லவ் ரொம்ப முக்கியம். உங்களோட உடல்நிலையில க கவனமா இருங்க, உங்களோட லைஃப் ஸ்டைலை முன்னேற்ற பாருங்க. ஒரு ஹெல்த்தியாக சாப்பிட்றது, ஒரு ஃபுட்டு சேஞ்சு, நான் இந்த விஷயத்துக்கெலாம் நான் அலர்ஜி அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணுறது, பேட் ஹேபிட்ஸை விடுறது. ஸோ ஒரு லைஃப் ஸ்டைலை வந்து ரொம்ப ஹெல்த்தியாக மாற்றி உங்களை நீங்கள் பார்த்துக்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு டைம் இது. ஒரு ஜிம் மெம்பர்ஷிப் எடுக்கிறது, ஜிம்முக்கு போகிறது, ஒரு ஸ்விம்மிங் போகிறது, இல்லை நான் டெய்லி வாக்கிங் பண்ண போகிறேன். சின்ன சின்ன சேஞ்ச் தான். காலையில் எழுந்து நான் வந்து குளிச்சு சூரியனை வந்து பார்த்து ஒரு பத்து நிமிஷம் உட்காருன்றதே ஒரு சின்ன சேஞ்ச். இல்லை நான் என்னை ப்ளசண்ட்டாக வச்சுக்க போகிறேன், ஒரு பாட்டு கேட்க போகிறேன், ஒரு பத்து நிமிஷம் டெய்லி காலையில் நினச்சேன்னா ஒரு பத்து நிமிஷம் நான் வந்து பாட்டு கேட்பேன். என்ன மாதிரியான பாட்டு நாங்கள் உங்களை சந்தோஷமாக வச்சுக்கிற ஒரு பாட்டு. ஸோ அந்த மாதிரியான சின்ன சின்ன செல்ஃப் கேர் விஷயம், நம்மளை நம்ம பார்த்துக்கிற விஷயங்கள் பண்ணக்கூடிய ஒரு டைம் இது ரிஷபராசி நேயர்களுக்கு. ஸோ அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த சனி பெயர்ச்சிக்காக சனிக்காக ஸ்பெஷலாக வந்துட்டு ஒரு கோயிலே இருக்குது திருத்தணி பக்கத்துல அகூர்ல. ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா மங்கள சனி இருக்கார். ஸோ இப்போ ரிஷபராசிக்கு டைம் நல்லா இருக்கிறதுனால அதோட பலன்கள் எல்லாமே முழுசா கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து மங்கள சனியை வந்து போய் பார்க்கலாம். ஸோ மங்கள சனிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எல் தீபம் வந்துட்டு ஏற்றலாம் அவங்க சன்னதியில. ஆஹ் திருத்தணியில அகூர்ல இருக்க அந்த கோயில் பாதசனி கோயில், அந்த கோயில் பேரே பாதசனி கோயில். ஸோ அந்த கோயில்ல பார்த்தீங்க அப்படின்னா அகூர்ல மங்களசனீஸ்வரர் சன்னதி முன்னாடி வந்துட்டு ஒரு எல் தீபம் ஏற்றலாம். பைரவருக்கு வந்துட்டு ஒரு எலுமிச்சை மாலை வாங்கி போடுங்க. ஸோ அது வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து இந்த பலன்கள் பூரணமா கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும் இந்த சனி வக்கர பயிற்சி காலத்துல. ஸோ உங்களுக்கு ஒரு துணையா உங்களுக்கு தோடு தோள் கொடுக்குற ஒரு கடவுள், இஷ்ட தெய்வம் மாதிரி வச்சு யாரை கும்பிடலாம் அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் துர்கா மாதா. ஸோ துர்கா மாதாவை வந்துட்டு நீங்க வந்து ஆஹ் வழிபடும் போது உங்களுக்கு வந்துட்டு ஸ்பிரிச்சுவல் விஸ்டம். இங்க பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்களா, I am grateful for spiritual lesson. So அவங்க வந்து கொடுக்குறதே spiritual wisdom, tradition, conformity, morally ethics அப்படின்றது தான். அவங்க வந்து ஒரு உங்களை வந்து ஒரு கைட் பண்ற ஒரு தெய்வம். ஸோ துர்க்கை அம்மனை வந்து நீங்க வந்து வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க எந்த மாதிரியான கஷ்டத்துலையுமே.